Hi hello guys, welcome back to come back my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம், என்ன பண்ணுறது, இன்னைக்கு கண்டென்ட்டே கிடைக்கல. எனக்கு என்னன்றது, இந்த மெசேஜ் வேற ஒன்று. எனக்கு என்னன்றது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? சரி, ஐடியா கிடச்சிச்சு. நம்ம ஐடியா காமிக்கிறோம், இதுக்கு ரெக்வஸ்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒன்று சொல்லணும்னு இருந்தேன். உங்கள் யூஐடியை கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு கேரக்டரு இல்லை பெட்டு. ஏன்னா கேரக்டர் பெட்டு வந்து வெறும் டோக்கன் தானே கிஃப்ட் பண்ணி விட்றதுக்கு. அதே நம்மகிட்ட டைமண்ட்லாம் இல்லைப்பா, எதிர்பார்க்காதீங்க. கிடச்சுன்னா கிஃப்ட் பண்ணலாம், இருந்தாலும் இல்லைப்பா. இது என்னப்பா? ஆமாம், நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணுன்னு இருந்தேன். 15 பாயிண்டில் வீடியோ எடுத்து போடுறேன், சளி வேறு. கைஸ், நீங்களும் இது மாதிரி வீடியோவில் இந்த மாதிரிலாம் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டே வேலை தான். ஒன்று உங்கள் யூஐடி, இல்லாட்டி லைவ் போடுவேன். லைவ் வாய்ப்பு இல்லை, லைவ் வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து உங்கள் யூஐடி கமெண்டில் கொடுங்க, நானே உங்களை இன்வைட் பண்ணிட்டு ரூம் மேட்ச் விளாண்டு அந்த வீடியோவை கன்ஃபார்ம் போடுவேன். நம்மளோட காஸ்டியூம் எதா வச்சுக்கலான்னு எனக்கு ரொம்ப நாள் டவுட். ஏன்னா எல்லா யூடியூபர்ஸும் அவங்க அவங்களுக்கு தனியாக ஒரு காஸ்டியூம் இருக்கும். நம்மளுக்கு இது வச்சுக்கலாமான்னு ஒரு சந்தேகம் இருந்தால் காமிக்கிறேன் இருங்க. இதை வச்சு ஆல்ரெடி ஒரு ரூம் மேட்ச் விளாண்டு ஒரு வீடியோ போட்டேன், பாதிலேயே கட் ஆயிடுச்சு. இருங்க, நீங்களே பாருங்க. டக்குன்னு நெட்வொர்க் இங்கே கம்மி, ஆனால் செல்லு நல்ல செல்லு. டக்குன்னு போ. சரி, இந்த காஸ்டியூம் நல்லாக்கா இல்லை நம்ம புஷ்பாவே போட்டாலாம் இல்லாமா? அதே நம்மளுக்கு புஷ்பா நல்லா இருக்க மாதிரி தெரியுது. இருந்தாலும் இருங்க, இதை போட்டு இதை வச்சிருந்தா நல்லா இருக்கே, இதுவும் நல்லா இருக்கு. இனிமே நம்மளோட காஸ்டியூம் வந்து அட இருடா, நம்மளோட காஸ்டியூம் இதே வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, இது நல்லா இருக்கா தெரில. புஷ்பா போடலாமா இல்லை இது போடலாமா? நீங்கள் கமெண்ட்ல சொல்லிங்கப்பா, ரொம்ப யோசிக்க முடியல. சரி, நம்ம ஐடி கலெக்ஷன்லாம் ஓவராக இருக்காது. ஐடி கலெக்ஷன்லாம் ஓவராக இருக்குப்பா. நீங்கள் என்னன்றீங்க பார்த்துக்கலாம்.
பாரு பாடுறா பாடுறா பாடுறா. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஐடி கலெக்ஷன் டக்குன்னு 15 பாயிண்ட் காலியாக இருக்குள்ள காமிக்கிறோம். என்னடா இது, இதே பட்ரு. நம்ம வெஹிக்கிள் ஸ்கின்லாம் பார்த்துக்கலாம். ஓவராக வெஹிக்கிளுக்கெல்லாம் ஸ்கின் இல்லை, டவுன்லோடெலாம் பண்ண முடியாது. டவுன்லோடெலாம் பண்ணால் ரொம்ப லேட்டாகும். இது மட்டும் பார்த்துங்கப்பா. இவ்வளோதான் இருக்கிற மட்டும். பெரிய ஐடிலாம் கிடையாது, சின்ன ஐடி தான். ஐயோ இந்த பகுதி எனக்கு பிடிக்கும். இது வந்து நான் சுற்றி இருக்கையில் கரெக்டாக விழுந்துச்சு எனக்கு அதிர்ஷ்டத்தில். டைமண்ட்லாம் நான் டாப் அப் பண்ண மாட்டேன். இந்த புஷ்பா பொருளே எனக்கு ஃப்ரீயாக கிடச்சது. நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணீங்கன்னு வச்சுங்க, எல்லாம் நான் 1 மில்லியன் அடிச்சிட்டேன்னு வச்சுங்க, கன்ஃபார்ம் டைமண்ட் எனக்கு கிடைக்கும். எப்படி என்றால் கரீனா தருவார். பார்த்துங்க, லெவல் 56. இன்னும் அடுத்த லெவலில் போகிறது கம்மி. 1000 லைக் மேலே நம்ம ஆள் இந்த வச்சுருப்பேன். 4 பேர் விசிட் பண்ணிக்க. யார் யார்? பிரவீன் அதெல்லாம் எப்படா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியா? பார்த்துங்க, நம்ம ஐடி ஓவர்லாம் கிடையாது. ஓவராக எதிர்பார்க்கக்கூடாது, அவ்வளோதே. பொட்டி பாக்ஸில் சாக வேண்டியதே. பார்த்துங்க, ஐயோ எம்பி பாட்டி இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். பார்த்துங்கப்பா, அண்ணனுக்கு ஆசைதே. பார்த்துங்க என்னென்னலாம் போட்டு வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் ஐடியை ஸ்பெல்ட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா தலை ஐட்டத்தெல்லாம் ஒரு ஒரு ஐட்டம் வச்சுருக்கேன் தான். இல்லை தலையோட அந்த இது பார்த்துங்கப்பா. அவத்தார் கூட வச்சிருக்கேன். தலை கேரக்டர் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த தோனி கேரக்டர் தலை, அந்த கேரக்டர் பேரே தலைதே போட்டு நம்ம தலைனா தலை அப்படின்ற மாதிரி பார்த்துங்கப்பா. வருமா வராதா? பட்டு பட்டு சிச்ச படு மனையில பார்த்துங்கப்பா, நம்ம ஆளுதே. சரி, உங்களுக்கு இது வேணா என்கிட்ட கேரக்டர் தொட்டு அந்த இதை தொட்டிங்கன்னா வந்துட போகுது, அவ்வளோதான். நம்மகிட்ட அவ்வளோக்கு கன் கலெக்ஷனும் அவ்வளோ இல்லை, ஓவராலாம் எதிர்பார்க்க முடியாது. பார்த்துங்க, கேரக்டர் கலெக்ஷன்லேருந்து கன் கலெக்ஷன் வரைக்கும் எவ்வளோன்னு நம்மகிட்ட இல்லை, கவலைப்படாதீங்க. M4A1 AK okay. ஸ்கேருக்கு ஒன்று இருக்குது, இதுக்கு ஒன்று இருக்குது. ஒரு சில விஷயம் ஓரளவு நல்ல கண்ணாக இருக்கும். இந்த எக்ஸமைட் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இது ஓரளவு நல்லா இருக்கும் தான். ஆனால் சுற்றுலா நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். பார்க்கறதுல மட்டி டுப்பியாக இருக்கப்போ அதில் பாருங்களே, இது ஓசியில் கொடுத்தது. இதுவும் ஓரளவு நல்லா இருக்குல்ல. பார்த்துங்கப்பா, அவ்வளோக்கெல்லாம் கன் கலெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க. உட்பேக்கருக்கு இது ஒன்று தான் நல்லா இருக்குது.
டக்குன்னு டவுன்லோட் ஆகுது. ஐயோ பார்த்துங்க, எல்லாத்தையும் காமிச்சாச்சு. டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிட்டு இருக்கணும். டக்குன்னு டக்குன்னு பா. நம்ம ஐடி வந்து ஓவராக இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை. இது வந்து வெப்பன் ராயலு ஸ்னைப்பர் வந்து இப்போதான் கொடுத்தாங்க. எனக்கே கன்ஸ்க்கு இல்லாமல் இருந்தேன், கிடச்சிருச்சு. குரல் நல்லாயிருக்கு, ரீசெண்டாக. பார்த்துங்க, நம்மகிட்ட அவ்வளோ பெருசுலாம் அங்கே எதிர்பார்க்கக்கூடாது கைஸ். இதெல்லாம் தேவையில்லை, டவுன்லோடே பண்ணாமல் இருக்கு புஷ்பாவுக்கு. குரல் பேச பேச ஒரு மாதிரி ஆகுது. எப்படிதான் யூடியூப்ல வீடியோ போடுறாங்கன்னு தெரில. 1 மில்லியன்லாம் அடிக்கிறாங்க. நம்ம மாதிரி எங்க ஒரு 2K 1K கூட நடிக்கிற ஒரு சப்ஸ்கிரைபர் இல்லைங்களா? இல்லாட்டியும் பைத்தியம் மாதிரி வீடியோ போடுறேன் பாருங்க. ரன்னர்லாம் ஓவரா இல்லை, 12 நம்பர் இருக்குது. எந்த கிரனட் வைக்கலாம்? இது என்ன கிரனட்? இதெல்லாம் கவனிக்கவே இல்லை நானா. டர்ன் வேடி. ஏய், இது நல்லா இருக்குல்ல? இது நல்லா இருக்கா? எங்க இதெல்லாம் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்ப்போம். இது நல்லா இருக்கா? ஏய், இதானே அன்னைக்கு நான் அந்த இது லைவ் நம்ம பார்த்தேன். இந்த கிரனட் இது கூட நல்லா இல்லை. இது இல்லை, அது இதே அந்த கிரனட் நினைக்கிறேன். பார்ப்போம். ஒரு மாதிரி SW என்னமோ இருந்துச்சு தானே? இல்லையே, இதுவாக இருக்குமோ? இதுவும் இல்லை. அப்போ எதுல அந்த கிரனட் என்கிட்ட தான் இருக்கா? இதுவும் இல்லை. அப்போ எது இதுவாக இருக்குமோ? இதுவாக இருக்க வாய்ப்பு இல்லையே, அது வேற மாதிரி இருந்துச்சு. இருடா அப்ளிகபிள் பிரவீன், நானே கலெக்ஷன் கூட இல்லை. ஏன்டா பூமா? இல்லை, பூமர் பையா எங்கடா அது? இதுவோ? இதுவும் இல்லையே. இதுவா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதுவும் இல்லாட்டி எனக்கு இதே பிடிச்சிருக்கு. இதுவும் இல்லை. அப்போ எனக்கு இதே பிடிச்சிருக்கு. இப்போ இது மட்டும் கிப்பு வேணாம், இதெல்லாம் வேணாம், இந்த மாதிரிலாம் வேணாம். SWன்னு போட்டு வெடிச்சிச்சு. நான் பார்த்தேன், ஆனால் காணும். வச்சுப்போ. சரி, குளோவால் அவ்வளோலாம் இல்லை, அரையாறு குளோவால் தான், அது பர்மனெண்ட் எல்லாம். டேய் இருடா அப்படி கோபால் கிப்னு கிப்புனு பார்த்துங்கப்பா. அவ்வளோதான் நம்மகிட்ட இருக்கு, வேற எதுவுமே இல்லை நம்மகிட்ட.
பாருங்க, இதுக்கு மேலாம் இல்லை. இதெல்லாம் போக்கரு அதெல்லாம் என்கிட்ட இல்லைப்பா. அதெல்லாம் இந்த சதவீதத்தில் கட்சிக்குது. வாங்க, அவ்வளோ நீ வேறு கேரக்டருக்கு. ஆமாம், அதை காமிப்போம். கேரக்டர் என்கிட்ட ஓவராக இல்லை அவ்வளோலாம். பார்த்துங்கப்பா. எத்தனை கேரக்டர் வாங்கல, நிறைய கேரக்டர் வாங்கின கேரக்டரோட வாங்காத கேரக்டர் தான் அதிகம் போல. பெட்டில் ஓரளவு இருக்குப்பா. டக்குன்னு லோட் ஆகுது. இந்தா நிறைய பெட் இருக்கு, ஓரளவு நல்லா இருக்கு. இதை வச்சா என்னது, இதோட இது எனக்கு பிடிச்சிருக்க மாதிரி தெரியுது. இருங்க, இதுக்கு ஸ்கில்லு கூட நான் வச்சுருந்தேன். தானே நல்லா இருக்கு. இருங்க, இதோட இதே நல்லா இருக்கு. எமௌண்ட் என்னென்ன என்ன அடுத்து அடுத்த என்ன அடுத்த நல்லா இருக்கு. அடுத்தது நல்லா வேண்டும். இதெல்லாம் ஆனால் எனக்கு இதே பிடிச்சிருக்கு. சரி, பெட்டெலாம் வச்சாச்சு. சரி இருடா இரு. ஐயோ சாமி முடியலடா. இதெல்லாம் நான் விளாடவே இல்லை கொஞ்ச நாளாக. விளாண்டால தெரியும், நான் விளாடவே இல்லை. ஐயோ, என்னடா இந்த ஒன்று எதுக்கு ஓட்டு பண்ணலாம், வேணாம், எதுவுமே ஓட்டல. நான் நம்ம ஈவெண்ட் வருதுப்பா. பார்த்துங்க, நம்ம இந்த சிட்டத்தில் இருக்கோம். இப்போதான் வந்தோம். ரூம் மேட்ச் கவலை இல்லை, ஏன்னா அதெல்லாம் கவலையே இல்லாமல் விளாண்டுக்கலாம். ஸ்டோர் போயிட்டு வழக்கம் போல் இதை வாங்கிட்டு வழக்கம் போல் வெளியே வந்துட்டு இது தோண்டிட்டு எதான் கிடைக்குதான்னு பார்த்துட்டு, எனக்கு இது கூட இல்லை, அந்த கத்தி மட்டும்தான், அதோட போயிடுவேன். அந்த ஈவெண்ட்டே எனக்கு வேணாம். என்ன நானும் விளாட்றேன் விளாட்றேன், வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன், ஒரு சப்ஸ்கிரைபர் வர மாட்டீங்களே. ப்ளீஸ்ப்பா, ஒன் சப்ஸ்கிரைப் தானே கேட்குறேன். ஒன்றே ஒன்றியா? யா, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப். எங்கப்பா இருக்க? ஒரு சப்ஸ்கிரைபர் கூட வர மாட்டீங்களா? என்னடா பண்டலு, இதெல்லாம் நட்டுற பண்டலு வெறியாகுது. இதோட பண்டல் நல்லா இருக்கும். இதை வெளியே பார்த்தேன், பார்ப்போம். என்னடா கச்சேரி நடத்துறீங்க? என்ன ஒரு ஆட்டம்? ஏ பச்சோந்தி நல்லா இருக்குது. இது எனக்கு பிடிக்கவே இல்லை சத்தியமாக. இருக்க ஈவெண்ட்டில் இது வந்து கேவலம்.
சரி, நம்ம ஐடி கலெக்ஷனை காமிச்சாச்சு. வேற என்ன இருக்குது? வேறு எந்த கலெக்ஷனும் இல்லை. பைக் கலெக்ஷன் எல்லா கலெக்ஷனும் காமிச்சாச்சு. சரி, வீடியோ முடிஞ்சு 11 பாயிண்ட் பாருங்க. ப்ளீஸ் கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ரூம் மேட்ச் இன்னைக்கு சாயங்காலம் இருக்கு கன்ஃபார்ம். அதனால சொல்லிட்டேன். இந்த வீடியோவில் எவனாவது ஒருத்தையோ எவனா ஒருத்தன் யூஐடியை கொடுங்கப்பா, கமெண்ட்ல மட்டும் போட்டுருங்க. உங்கள் யூஐடி போட்டீங்கன்னா நானே யூஐடி போட்டீங்கன்னா எப்படி போடுவேன், இதுக்கு வருவேன், இதுக்கு வருவேன். இப்போ உங்கள் யூஐடி, இப்போ ஏன் யூஐடியே போடுறேன். ஐயோ பார்த்துங்க, 76 15 53 15 53 இதே என்னோட ஆளகனா. ஏ இதான்டா யூஐடி 76 15 53 15 53 அதானே, அதே போடுறீங்க. சரி, நம்ம போட்டால் நம்மளுக்கு யாராவது சரி விடு. சரி, வேறு தான் நம்மளா ரேண்டமாக ஒரு ஐடியா போட்டுவோம். எத்தனை? 1 4 4 8 8 10வதா ஒரு நம்பர் போட்டாச்சு. ஐயோ சரி இரு, மொத இரு. எவனா ஒரு ஐடி இருக்கா? ஏ போடா, யூஐடி போட்டு இந்த இங்கே ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துருவேன். நான் ஒருத்தன் ஆன்லைனில் இருக்கேன் பாருங்க, இன்வைட் பண்ணால் வருவானா வரமாட்டேன். சரிம்மா ஒன்று ஓட்ட சொல்லிட்டேன் காய்ஸ். யூஐடி மட்டும் அந்த ஓரத்தில் போட்டுருங்கப்பா. இப்படிக்கு உங்களது SK gaming. மறந்துடாம சாயங்காலம் கன்ஃபார்ம், கன்ஃபார்ம்னா கன்ஃபார்ம் கன்ஃபார்ம். இப்போ மணி என்ன 4:48? என்ன எத்தனாம் தேதி, எத்தனாம் தேதின்றேன். ஐயோ எவ்வளோ நேரம் கழிச்சிடலாம். சார்ஜர் லேட்டாகவே வரும். எத்தனை ஒரு 6 மணிக்கு ஒரு கன்ஃபார்ம் ஒரு வீடியோ வரும், ரூம் மேட்ச். நீங்களே வரலாட்டியும் நான் வேர்ல்டு பிளேயர்ஸை இன்வைட் பண்ணுவேன். தயவு செஞ்சு உங்களோட யூஐடி குத்திங்கன்னா நான் உங்களுக்கு கிஃப்ட் எல்லா முடிஞ்ச அளவுக்கு என்ன வேணா பண்ணுறேன். நீங்கள் இதான் சொல்லுங்க, நானா பண்ணுறேன். மறந்துடாம சாயங்காலம் யூஐடி போட்டுருங்கப்பா. SK gaming இப்படிக்கு பை.